அறிவியல் துறையில ப்ரூஃப் ஆயிருக்கு. இப்ப கடிதமே பொய்ன்னு சொல்றீங்களா, அவர் எழுதுனது முறை தான் பொய்ன்னு சொல்றீங்களா?
என்னை பற்றிய செய்தி தவறானது, உண்மைக்கு மாறானது என்பதை நான் சொல்கிறேன்.
காவல்துறை உங்கள்ட்ட என்ன மாதிரி விசாரணை மேற்கொண்டாங்க?
காவல்துறை என்னென்ன கேள்விகளை கேட்டார்களோ கேள்விகள் தகுந்த பதிலை சொல்லியிருக்கிறேன்.
எவ்வளவு நேரம் நடந்தது விசாரணை கிட்டத்தட்ட?
ஒரு அரை மணி நேரம் நடந்தது.
ஏதாவது உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்களா? உங்களோட வாக்குமூலங்கள் செய்ய.
ஸ்டேட்மெண்ட் எதுவும் வாங்கியிருக்காங்களா சார்?
நானே ஒரு வாக்குமூலம் கடிதத்தை எழுதி காவல்துறை அதிகாரிடத்தில் கொடுத்திருக்கிறேன்.
வீடியோ பதிவு எதுவும் செஞ்சாங்களா சார்?
எதுவும் செய்யப்படவில்லை.
விசாரணை நியாயமான முறையில் நடந்ததா சார்?
அடுத்து கூப்பிட்டு இருக்காங்களா? அடுத்து எதுவும்?
விசாரணை சரியான முறையில் நடைபெற்றது. 3 நாட்களுக்கு முன்னர் காவல் ஆய்வாளர் என்னை தொடர்பு கொண்டார். அவரிடத்தில் என்னென்ன வழியில் நான் இந்த வழக்கு சம்பந்தமாக உதவ முடியுமோ அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் சொன்னேன். அதை போலவே இன்றைக்கு அவருடைய வேண்டுகோளை ஏற்று, அழைப்பானை ஏற்று இங்கே வந்து என்னுடைய கடமையை நிறைவேற்றிருக்கிறேன்.
மீண்டும் என்னைக்கு வர சொல்லியிருக்காங்க சார் உங்களை?
அது பற்றி அவர்கள்தான் முடிவெடுக்க வேண்டும். எப்பொழுது விசாரணை என்றாலும், இது சம்பந்த விசாரணை என்றாலும் நான் என்னுடைய முழு ஒத்துழைப்பை வழங்குவேன். காவல்துறை சார்பில் வழங்கப்பட்ட அழைப்பாணையின் பேரில் இங்கே வந்து அவர்களை சந்தித்தேன். அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு உரிய பதிலை அளித்திருக்கிறேன். ஜெயக்குமார் அவர்கள் மரணம், அதன் வழியாக அவர் எழுதிய கடிதம், அந்த கடிதத்தில் அவர் எனக்கு பணம் கொடுத்தார் என்றும் அந்த பணத்தை திருப்பி கேட்டபோது அதை சட்டமன்ற உறுப்பினத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதாக அவர் எழுதியிருக்கிறார். அது முற்றிலும் பொய்யானது, உண்மைக்கு புறம்பானது. எல்லோருக்கும் தெரியும், தேர்தல் காலத்தில் கட்சி தலைமை அல்லது வேட்பாளர்கள் தான் எல்லா செயல்பாடுகளையும் உதவிகளையும் தேவையான தேர்தல் நடைமுறைகளையும் செய்வது வழக்கம். இது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். தமிழக அரசியலில் கடந்த 54 ஆண்டுகள் பயணித்திருக்கிறேன். இதுவரை யாரும் என்னிடத்தில் பணம் கொடுத்ததாக, நான் வாங்கிக் கொண்டதாக எந்த குற்றச்சாட்டை இதுவரையில் யாரும் வைக்கவில்லை.
நான் திரு ஜெயக்குமாரிடத்தில் பணம் வாங்க வேண்டிய அவசியத்திலும் இல்லை, பணம் சம்பந்தமான விவகாரங்களை நான் கவனிக்கவும் இல்லை. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமையின் வேண்டுகோள் படி முதலில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி பகுதிகளில் என்னுடைய பயணம் இருந்தது. அந்த பயணம் முடித்து திருநெல்வேலிக்கு நான் செல்ல வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார். அந்த அடிப்படையில் இங்கே வந்து தேர்தல் பணிகளை ஒருங்கிணைத்தேன். மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள், கட்சியின் முன்னணி தலைவர்கள், நிர்வாகிகள் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டிய பணி என்னுடைய பணியாக இருந்தது. அதை சிறப்பாக செய்து முடித்தேன். ஆகவே தேர்தல் பணிகளை பற்றி, நடைமுறை இருக்கிற பிரச்சனைகளை பற்றி வெளியிலே பேச முடியாது, பேசக்கூடாது. ஆகவே இந்த மரணம் துரதிருஷ்டவசமானது. ஆனால் ஜெயக்குமார் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்ட செய்திகள் அனைத்து, குறிப்பாக என்னை பற்றிய செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை. அதை நான் மறுக்கிறேன். அதற்கான எந்த ஆதாரத்தையும் யாரும் என்னிடத்தில் காட்ட முடியாது என்பதையும் மிக அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன்.